தான் நிறைய வியாதி வருது. எதனால் வருதுன்னா நீங்கள் அதெல்லாம் யோசனை பண்ணுங்க. ரொம்ப இந்த வந்து நிறைய சோப்புகள்லையும் இந்த லிக்விடுலையும் தான் நிறைய நம்மளுக்கு கெடுதல் வருது. அப்போ எக்கச்சக்கமான நோயில் ஜனங்க படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்க நல்லா இருக்கிறாங்க, திடீர்னு வயிற்று வலிக்குதுன்னு அழுகுறாங்க. இதனால எதனால்? நீங்கள் சாமானை கொதிக்க விட்டு பாருங்க, அது நிஜமாக பொய்யான்னு உங்களுக்கே தெரியும். வணக்கம். ஓவனில் வச்சு சாப்பிட்டாக்கா நம்மளுக்கு உடம்புக்கு ஆகாதுன்னு டிசைட் பண்ணுறோம். ஃப்ரிட்ஜில் வச்சாக்கா புளிச்சு போன மாவு, காய்கறிங்க எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இல்லை, அப்படி சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம வந்து பார்த்து பார்த்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வீட்டில் சமைக்கிறோம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்தில் சோப்பு, சீயக்காய், ஷாம்பு இதெல்லாமே நம்ம வந்து இப்போ வந்து ரொம்ப பார்க்குறோம். அதில் கெமிக்கல் இருக்குது, இதில் கெமிக்கல் இருக்குதுன்னு ரொம்ப பார்த்து பார்த்து பயந்து பயந்து தான் செய்கிறோம். அப்படி செஞ்சோம் சிலதில் நான் நிறையவே இந்த கெமிக்கல் வச்சதெல்லாம் சிலது யூஸ் பண்ணி நம்மளுக்கு தெரியாத நம்மளுக்கு சிலதெல்லாம் போகுது. இப்போ ஹோட்டலுக்கு போகிறீங்க, முந்தியெல்லாம் பிளாஸ்டிக் கவரில் தான் கட்டி கொடுப்பாங்க, நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ வந்து பிளாஸ்டிக் கவரில் கொடுக்கறது நம்மளுக்கு ஆகாது, அதில் சூடாக ஊற்றி கொடுத்தா அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இது இருக்குது அது இருக்குதுன்னு பார்த்தோம். முந்தியெல்லாம் பாருங்கள், பழைய காலத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இவ்வளோ வியாதி கிடையாது. இப்போ தான் நிறைய வியாதி வருது. எதனால் வருதுன்னா நீங்கள் அதெல்லாம் யோசனை பண்ணுங்க. ரொம்ப இந்த வந்து நிறைய சோப்புகள்லையும் இந்த லிக்விடுலையும் தான் நிறைய நம்மளுக்கு கெடுதல் வருது. சாப்பிட்ற வழியாக எல்லாமே போகுது, நிறைய சோப்புங்க போகுது நம்ம வயிற்றுக்குள்ள, லிக்விடுங்க போகுது. இதை நீங்கள் கண்டுபிடிக்கிறதே இல்லை. எப்படின்னா நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு சாமான் தேய்க்கிறீங்களே, அது சோப்பு கட்டி போட்டு தேய்க்கிறீங்க, அது தேய்ச்சி வச்சு பாருங்கள், வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா அது மேலே இருக்கும். அப்படியே நம்ம எடுத்து என்ன பண்ணுறோம், தண்ணி ஊற்றி கழுவிட்டு சாப்பிட்றோம். தண்ணி ஊற்றி கழுவிட்டு சாப்பிட்டாக்கா அதில் போயிடுதுன்னு நினைக்கிறோம். ஒரு காலம் போகாது. அதில் வந்து நீங்கள் நான் சொல்கிறது, நான் வந்து பெரிய டாக்டர் இல்லை இதெல்லாம் விவரித்து பேசுறதுக்கு. வீட்டில் நடக்கிற நடைமுறையை வச்சு நான் கண்டுபிடிச்சி தான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து சாமானெல்லாம் குழந்தைங்க இருக்க இருந்தாக்கா அவங்க சாமானெலாம் என்ன பண்ணுவேன், நான் நிறைய தண்ணி வச்சு அடுப்பில் அதில் எடுத்து போட்டுருவேன். பால் காய்ச்சுற டப்பாலேருந்து டம்ளர்லேருந்து எல்லாம் எடுத்து போட்டுருவேன். போட்டுட்டு அது கொதிக்க பார்த்து அதுலேருந்து நிறைய நுர வரும். நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க வச்சுருக்கீங்க, வியாதிக்காரங்க வீட்டில் இருக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் நீங்கள் மருந்து கொடுத்து என்ன பிரயோஜனம்? இந்த சாமான் வழியாக நிறைய வயிற்றுக்கு போகுது, அதை நீங்கள் ஒன்றுமே கண்டுபிடிக்காத இருக்கிறீங்க. இந்த சாமான் வழியால் தான் நம்ம தட்டு டம்ளர் வழியால் தான் நம்ம வயிற்றுக்கு நிறைய கெடுதல் போகுது. இந்த சோப்பு, லிக்விடு லிக்விடு போட்டால் அந்த லிக்விடு போட்டாக்கா பாத்திரம் வெள்ளையாக இருக்குது, நல்லா பளபளன்னு இருக்குது, நல்லா இருக்குதுன்னு திருப்தியாக எடுத்து அதை யூஸ் பண்ணுறோம். ஆனால் நீங்கள் அதையும் தண்ணியில் போட்டு கொதிக்க விடுங்க, நிறைய நுர வரும்.
அவ்வளோ நிறைய நம்ம வயிற்றுக்கு போனாக்கா அந்த வயிறு என்னாகும்? வியாதி தான் வரும். அந்த காலத்துலாம் பாருங்க, நூறு வயசு தொண்ணூறு வயசு வரைக்கும் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இப்போ இப்போ டாக்டர்கிட்ட போனாக்கா குடல்ல டெஸ்ட் பண்ணுறாங்க, திடீர்னு இது இருக்குது அது இருக்குது கேன்சர் அது இதுன்னு என்னென்னவோ வியாதி. இந்த மாதிரி வியாதியெல்லாம் நம்ம ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்பீங்களா? இந்த வியாதியெல்லாம் அவ்வளோவா வந்ததே கிடையாது. இப்போ தான் நிறைய வருது. இது எதனால் வருதுன்னா, தேய்க்கிறதுல அந்த கம்பி மூலியமாக வயிற்றுக்கு போகுது, சோப்பு மூலியமாக போகுது, லிக்விடு மூலியமாக போகுது. நான் சொல்கிறது உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் சாமானை தேய்ச்ச சாமான்லாம் எடுத்து பெரிய டப்பில், சில்வர் டப்பில் வச்சியோ இல்லை பாத்திரத்தில் குண்டில் வச்சியோ நீங்கள் போடுங்க. போட்டு அதை கொதிக்க வச்சு பாருங்கள், அதில் எவ்வளோ நுரை வரும் தெரியுமா? அவ்வளோ குழந்தைங்க உடம்பு சரியில்லாத போதுன்னு நம்ம கஷ்டப்படுறோம். சில குழந்தைங்க ரொம்ப மோசமாக போயிடுது, அதெல்லாம் சரியாக பண்ண முடியலப்பா. இதுதான் நடக்குது. அதை கொஞ்சம் கவனிங்க. இந்த பாத்திரத்துலேயும் கொஞ்சம் கவனித்து யூஸ் பண்ணுங்க. இந்த பாத்திரத்தில் நிறைய சோப்பு இருக்குது, நுரை இருக்குது, லிக்விடு இருக்குது. இதுக்கு என்ன பண்ணணுமோ பார்த்து அதை யூஸ் பண்ணுங்க. குழந்தைங்கள, வயசானவங்கள, வியாதிக்காரவங்கள எல்லாரையும் கொஞ்சம் பார்த்துக்கணும்னா இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு தெரியாதது இல்லை, சாம்பல் யூஸ் பண்ணுவாங்க, சீயக்காய் யூஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஐட்டம் தான் யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் தேங்காய் நார் வச்சுக்கிட்டு தான் சாமான் தேய்ச்சோம். இப்போ யார் தேங்காய் நார் வச்சுக்கிட்டு சாமான் தேய்க்கிறாங்க? இந்த க வச்சு தேய்க்கிறதுலே நம்மளுக்கு நிறைய வியாதி வரும். இந்த லிக்விடு சோப்பு இது மூலயமா நிறைய வயிற்றுக்கு போய் தான் இப்போ எக்கச்சக்கமான நோயில் ஜனங்க படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்க நல்லா இருக்கிறாங்க, திடீர்னு வயிற்று வலிக்குதுன்னு அழுகுறாங்க. இதனால எதனால்? நீங்கள் சாமானை கொதிக்க விட்டு பாருங்க, அது நிஜமாக பொய்யான்னு உங்களுக்கே தெரியும். செஞ்சு பாருங்க. வணக்கம்.